சண்டை போட்டுக்கலாம், அடிச்சுக்கலாம், எவ்வளோ வேணா அசிங்கமாக பேசிக்கலாம், எவ்வளோ வேணா தரக்குறைவாக நடந்துக்கலாம். காதல் என்பதை கொச்சைப்படுத்தி காட்டுகிறார்கள், அவ்வளவுதான். இந்த ஸ்கிரிப்டை வாங்கிட்டு வந்து இங்கே சும்மா நடிக்கிறதுக்கு தேவையில்லாம அசிங்கமா பேசிக்கிட்டு தன்னை ப்ரமோட் பண்றதுக்காக அசிங்கமா பேசுறாங்கன்னு தெரியுதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கமான ஃபில்த்தி லாங்குவேஜில் பேசிக்கிறது இல்லை ரெட்டை அர்த்த கொச்சை வசனங்களை பேசும்போது அவர் வீட்டில் பொண்ணு வச்சிருக்காரு, பையன் வச்சிருக்காருல்ல, யோசிப்பார்ல அதை.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
வருஷம் வருஷம் பிக் பாஸ் ஆரம்பித்தாலே ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பிக் பாஸை பற்றி நிறைய பேர் வந்து இதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், ரசிக்கிறோம்னு சொன்னாலும் பிக் பாஸை விமர்சிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பிக் பாஸ் ஒரு நல்ல ஷோவா இல்லையா?
ஆக்சுவலாக பிக் பாஸ்ன்றது வந்து இங்கே ஆரம்பிச்சது இல்லைங்க, அது ஃபாரின் கண்ட்ரியில் பிக் பிரதர்ஸாக வந்தது தான். அங்கே அதை பேன் பண்ணிட்டாங்க, பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து மனுஷனோட உளவியல் சார்ந்த விஷயங்களை வந்து ரொம்ப பாதிக்குதுன்றதுனால பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நிறைய பேர் சைக்கிக்கெல்லாம் ஆறாங்க, அதனால வேண்டாம், வெஞ்சன்ஸ் கிரியேட் ஆகுது, அதனால வேண்டாம்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. But the same concept has taken over to India, whereas they have started doing. எல்லாருக்கும் வந்து ஒரு 6 பாஷையில், தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, இல்லை 5 பாஷையிலையும் ஃபுல்லாக பிராந்திய மொழிகள் எல்லாத்துலேயும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போக போகிறாங்களா இல்லை மெசேஜாக கொண்டு போக போகிறாங்களான்னு தெரியாமையே கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்பர் 1. நம்பர் 2, இந்த பிக் பாஸ்ன்றது முதல் செஷன் ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் ஒரு பரபரப்பு கண்டிப்பாக இருந்தது. காரணம் என்னன்னா, என்ன நடக்க போகுது பிக் பாஸ்னா என்ன, அதில் என்ன சொல்ல வராங்க, இந்த ரியாலிட்டி ஷோன்னு கொண்டு வந்தாங்க. ஸோ ஒரு மனுஷன் எப்படி தன்னை ரியலாக இருக்கானோ அவன் அப்படியே இருந்தான்னா இந்த சமுதாயம் அவனை எப்படி ஏற்றுக்கும், எப்படி ஏற்றுக்காது, அவன் எப்படிப்பட்ட விளைவுகளை சந்திப்பான்றதை காட்டுறதுக்கு தான் இந்த ஷோவை அவங்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக போயிடுச்சு. இவங்களே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொடுத்து ஒரு பையனையும் ஒரு பொண்ணையும் நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக அடிச்சுக்குங்க, அடிச்சுட்டு அசிங்கப்படுத்திக்கிங்க, இதை மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கணும், உன்னோட பர்சனை பற்றி அவன் அசிங்க அசிங்கமாக பேசுவான், அவனோட பர்சனை பற்றி நீ அசிங்கமாக பேசு, இல்லை நீ அவனும் சேர்ந்து முத்தம் கொடுத்துக்கோ, இல்லை இங்கேயே காதலை வளர்த்துக்கோ. ஒரு பிக் பாஸ் ஷோக்கு ஒரு பொண்ணு வருது, ஒரு கல்யாணம் திருமணமாகாத ஒரு பெண் வருது அப்படின்னா அந்த பெண்ணை அனுப்பக்கூடிய குடும்பம் வந்து முதல்ல அதை யோசிக்கணுங்க. இந்த ஷோ மூலியமா என் பொண்ணுக்கு நான் மாப்பிள்ளை தேடுறேன்னா, இல்லை இந்த ஷோ மூலியமா என் பொண்ணை வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆக்கிட்டு அப்படியே விட்டுற போறேன்னா, கல்யாணமே திருமணமே பண்ணாம, சரியா, இல்லை இந்த ஷோ மூலியமா பணம் மாத்திரம் சம்பாதிக்க போறேன்னா என்ன பண்ண போறேன்றதை அந்த பேரண்ட்ஸ் நினைக்கணும் முதல்ல. பிக் பாஸ் ஷோல ஒரு பொண்ணு வருது, அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்ப கிளாமரஸாக ட்ரெஸ் போட்டுட்டு வருது. அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். அது ஆக்சுவலாக வந்துட்டு அந்த யூடியூப்லேயே அந்த மாதிரி தான் வரும் போல இருக்கு. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்துட்டு என்னை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இவ்வளோ பணம் கட்டுக்கணும். அப்போ இது வந்து மீடியா லெவல் ஆஃப் ப்ராஸ்டியூஷன் மாதிரி தான் போகுது.
இன்னைக்கு எதெல்லாம் குழந்தைங்க பார்க்கக்கூடாதுன்றதை பேன் பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே ஓப்பன் மைண்டாக வைக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாத குடும்பமே கிடையாது. ஆண்ட்ராய்டு மொபைலை யூஸ் பண்ண தெரியாத குழந்தைகளும் கிடையாது. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆண்ட்ராய்டு மொபைலில் யூடியூப்ல வருதுன்னா அப்போ அந்த குழந்தைங்களோட மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கும், அதை முதல்ல யோசிக்கணும். அப்போ இந்த பிக் பாஸ் ஷோ எதை காட்டுது?
உள்ள வர கண்டஸ்டன்ஸே என்ன பண்றாங்கன்னா, நான் இதுல லவ் டாபிக் மூலியமா அந்த வீட்டில் 100 நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னொன்று நான் வந்து கொஞ்சம் வில்லனா இருந்து நான் அந்த வீட்டில் 100 நாளா இருக்குன்னு சொல்லி வெளியிலேருந்து ப்ரீ பிளான்டா, ஏன்னா 6 சீசன் 7 சீசன் முடிஞ்சிருக்கும் போது அந்த பிளான்லேயே வராங்களே, இது என்ன மனநிலை?
ஸ்கிரிப்டே அப்படிதான் கொடுக்குறாங்க. இவங்களோட டாக் கிடையாது. உள்ள பேசும்போதே ஸ்கிரிப்ட் எப்படி சொல்லிடுவாங்கன்னா, நீ எப்பவுமே அவளை உனக்கு அவளை திட்ட பிடிக்கலனாலும் நீ எப்பவுமே அவளை திட்டிக்கிட்டே இருக்கணும், அசிங்க அசிங்கமாக பேசணும், அவளை வந்து டீக்ரேட் பண்ணணும், அவளை வெறுப்பேற்றணும், அவளை சண்டை போடணும். அதே மாதிரி நீ வந்து அவனை எப்பவுமே வந்து அவன் பர்சனலை வந்து டீக்ரேட் பண்ணி டீமோட்டிவேட் பண்ணி பேசு. இதுதான் ஸ்கிரிப்டே. ஸோ நேச்சுரலாக இருந்ததுன்றது ஃபஸ்ட்டு செஷன் மாத்திரம்தான். என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிட்டதோ பேசுனதோ கொண்டதோ எல்லாமே. அதுக்கப்புறம் அப்புறம் வரக்கூடியது எல்லாமே பிக் பாஸ்ல வரும்போதே தயாராகவே வராங்க. நாங்கள் எவ்வளோ வேணால் கிளாமர் காட்டுவோம், எங்களுக்கு அதிகமான ஆட்கள் வரணும், ஓட்டிங் அதிகமாகணும். அது மாதிரி நாங்கள் எவ்வளோ வேணால் கேவலப்படுத்தி பேசுவோம், எவ்வளோ வேணால் அசிங்கமாக பேசுவோம். மக்கள் பார்க்குறாங்க, பொதுமக்கள் பார்க்குறாங்க, குழந்தைகள் பார்க்குறாங்கன்ற ஒரு சென்ஸ் கூட இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய லாங்குவேஜஸ் வெரி ஃபில்த்தி லாங்குவேஜஸாக இருக்குது.
5 லாங்குவேஜ்ல பண்றாங்க. இதை பண்றது எல்லாமே ஒரு பெரிய ஸ்டார்டமான ஒரு ஆட்கள் தான் பண்றாங்க. அவங்களுக்கு அவங்களோட லைஃப்ல நம்ம இப்படி ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்றோங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வராதா?
பணம் மாத்திரம் தாங்க அவங்கள பொறுத்தளவில் மெயின். இப்போ முதல்ல கமல் பண்ணாரு. கமல் எதுக்குங்க அவ்வளோ பெரிய ஸ்டாருங்க, அவரு இன்டர்நேஷ்னல் ஆக்டர் அவரு, கரெக்டா? உலக நாயகன். அப்படி இருக்கும்போது இந்த உலக நாயகனுக்கு பிக் பாஸ் வர வேண்டிய அவசியம் என்னங்க? பண தேவைதான், வேற எதுவும் கிடையாது. இவன் பொண்ணு கெட்டு போனா எனக்கு என்ன, அவன் பையன் கெட்டு போனா எனக்கு என்ன, எனக்கு அது தேவையில்லை. நான் இந்த ஷோக்கு வரேன், என்னோட ஸ்லாட்டுக்கு இவ்வளோ பணம், ஒரு ஸ்லாட்டுக்கு இவ்வளோ பணம், எனக்கு அந்த பணம் கிடைச்சா போதும். அடிச்சுக்குங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்குங்க, மீடியாவில் நாங்கள் எடுத்து அதை போடுறோம், பார்க்குறவங்க சந்தோஷப்படட்டும். இப்படிதான் அவங்க போறாங்க.
சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு சொல்யூஷனா பிக் பாஸ் இருக்குங்கிற மாதிரியான விஷயங்களை ஹோஸ்ட் பண்றவங்க சொல்றாங்களே.
கண்டிப்பா கிடையாதுங்க. சமூகத்துல நடக்காத பிரச்சனைகளை இவங்க கிரியேட் பண்ணி விடுறாங்க. உண்மையாவே அந்த பிக் பிரதர்ஸ் என்ன சொன்னாங்களோ அதே தான். உளவியல் சார்ந்த விஷயங்களை பாதிப்படையக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் பிக் பாஸ் இருக்கு இன்னைக்கு. ரெண்டாவது, இவங்க இந்த பிக் பாஸை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த 100 நாள் வீட்டில் இருக்காங்க. 100 நாளைக்கு அப்புறம் சோசியலா வெளியில வரணுன்றதையே மறந்துடுறாங்க. அந்த வெளியில வரும்போது இவங்களை எப்படி பார்ப்பாங்க? இவங்க நினைச்சுக்கிறாங்க தன்னை ஒரு பெரிய நடிகராவோ இல்லை ஒரு பெரிய இதுவாவோ இன்ஃப்ளூயன்சராவோ பார்ப்பாங்கன்னு. கிடையாது, கேவலமா பார்ப்பாங்க மக்கள். மக்கள் வந்து ரொம்பவும் கேவலமா பார்ப்பாங்க. ஏன்னா கலாச்சாரம் கிடையாது, பண்பாடு கிடையாது, மொழி தத்துவம் கிடையாது, அதே மாதிரி வந்துட்டு வாழ்க்கையோட வழிமுறை கிடையாது, மரியாதை கிடையாது. இதெல்லாம் இல்லாம இவங்க அங்க ஒரு 100 நாள் இருந்துட்டு வெளியில வரும்போது இவங்களை பாக்குறவங்க இவங்களுக்கு என்ன மரியாதை கொடுப்பாங்க?
ஆனா இதையும் ஒரு மிகப்பெரியமான பெரிய ஆடியன்ஸ் கூட்டம் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
ஏங்க அதுதான் சொல்றேங்க, மக்களை பொறுத்தளவில் டிவி சேனல் ஓப்பன் பண்ணால் அந்த பழைய படத்தை போட்டு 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 உயிர் எடுக்கிறான், அட்லீஸ்ட் இதை பார்க்கலாமேன்னு பார்ப்பாங்க. ஆனால் இதனால எவ்வளோ பாதிப்படையுதுன்னா, பெரியவங்களுக்கு பாதிப்படையுதோ இல்லையோ, குழந்தைகள் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ்னால் என்னன்னே தெரியாமல் அந்த குழந்தைங்க அதில் வர டைலாக்ஸ் எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதோ இல்லை அவங்க வீட்டில் பேசுகிறதோ வந்து அந்த குழந்தைங்களோட மனநிலையை, கல்வி நிலையை அதிகமாக பாதிக்கும். கல்வின்ற தரமே போயிடுங்க, போயிட்டு வேற மாதிரி ஆயிடும் அது. சரியா? இதெல்லாம் வந்து இவங்க காட்டக்கூடிய இந்த முத்த காட்சிகள் இல்லை ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் இந்த பிக் பாஸ்ல பண்ணக்கூடியது, காதலிக்கிறது காட்டுறது, ஓப்பன் வைடா காட்டுறதெல்லாம் என்ன ஆகும்னா ஓப்பன் செக்ஸை காட்டுற மாதிரி ஆகுதுங்க. இது குழந்தைகளை வந்து ரொம்ப அளவில் பாதிக்கும். காதல்லாம் என்னன்னே தெரியாத ஒரு குழந்தை. காதல்ன்றது ஒரு சுவையான விஷயம், காதல்ன்றது ஒரு இனிமையான ஒரு விஷயம். காதல் என்பது கவிதை. மனதால் மனது ஒன்றுபட்டு கண்ணால் கண் பார்த்து உறவுகளை பரிமாறிக்கொள்வதே காதல் இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அப்படிப்பட்ட காதல் இன்னைக்கு நடக்குதா? கிடையாது. உடனே வந்து பார்க்கறது, அடுத்த நிமிஷம் வந்து அவுட்டிங் போறது, டேட்டிங் போறது, இவ்வளவுதான், லிவிங் டுகெதர். இது எத்தனை குழந்தைகளை பாதிக்குது? இந்த திரும்பவும் சொல்றேன், இந்த 12லேருந்து 18 வயசு 20 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளோ ஆண் பிள்ளைகளோ தன் வாழ்க்கை நிலையை இழக்கிறார்கள். குடும்பம் சிதைக்கப்படுது. அந்த குழந்தைங்க என்ன காதலே தெரியாம வீட்டை விட்டு ஓடி போய் திருமணம் பண்ணி, இல்லை அதுக்கு முன்னாடியே குழந்தை பேரை பெற்று அதனால போக்சோ வழக்குகள் வந்து எல்லாமே வந்து சிதைக்கப்படுதுங்க. ஒரு கான்செப்டை ஒரு தொலைக்காட்சி தொடர் பண்ணுதுன்னா அது மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும், நல்ல கருத்துக்களை கொடுக்கக்கூடியதா இருக்கணும். ஏன் இதே பிக் பாஸ்ல அவங்களால நல்ல கருத்துக்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாதா?
தொடர்ச்சியா கமல் அவர்கள் ஹோஸ்ட் பண்ணும்போது சொன்னாங்க, இந்த ஷோல நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க, ஆனா இந்த ஷோ சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய நல்ல விதமான மாற்றத்தை தான் ஏற்படுதுன்னு கமலஹாசன் மாதிரியான ஒரு நடிகர் சொல்றாரு.
என்ன மாற்றம் ஏற்படுத்தியிருக்காரா இது வரைக்கும் கமலஹாசன்? சொல்லுங்க, அவர் பண்ண பிக் பாஸ் ஷோல என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு? பிரச்சனை தான் வந்திருக்கு. ஒரு பொண்ணு அந்த பழைய பிக் பாஸ் ஷோல ஓவியா ஒரு பையனை காதலிச்சு கடைசியில் அது பெரிய பிரச்சனையாகி கடைசியில் அவன் விட்டுட்டு போய் எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ பிரச்சனைகள், அந்த பொண்ணு எவ்வளோ அழுதுது, எவ்வளோ மீடியாவில் வந்தது. கரெக்டா? இதெல்லாம் வந்து பாதிப்படைய செய்யக்கூடியதுங்க. எங்க ஒரு ஆக்டர் ஒரு ஆக்ட்ரஸாக அந்த ஸ்கிரிப்டை அந்த நேரம் நடிக்கிறாங்கன்னா நடிச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்கங்க. அந்த காலத்தில் நடிப்பு தொழில் ரொம்ப டீசெண்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் 80s, 70s, 80s, 90s, 2010 வரைக்கும் கூட நல்லா டீசெண்டாக தாங்க போச்சு. 2010க்கு அப்புறம் கூட வந்துட்டு இன்றைக்கும் சினிமா தொழிலில் நடக்கக்கூடிய நடிகர்கள் டீசெண்டாக தான் போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஷெட்யூல் போகிறாங்க, நடிக்கிறாங்க, அவங்களுக்கான பேமெண்ட் வாங்குறாங்க, போயிட்டே இருக்காங்க. அதில் உண்மையாக வந்து காதலிக்கிறவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஜோதிகா சூர்யா மாதிரி இருக்கக்கூடியவங்கள திருமணம் செஞ்சுக்கிறாங்க, வாழ்க்கையை நடத்துகிறாங்க. ஆனால் இதில் வந்து இவங்க இந்த பிக் பாஸ்ல வந்து நான் நடிக்கிறேன் அப்படின்றத மறந்துட்டு வெளியில போனதுக்கு அப்புறமும் பர்சனல் லைஃப்பை ரொம்ப அஃபெக்ட் பண்ணி அதனால பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க.
அந்த ஷோவில் நடந்தவங்களே இருக்காங்க. கரெக்டா? ஒரு மரியாதை இல்லாத வார்த்தைகளை பேசுவது, அவமானப்படுத்தி பேசுவது, பெண்மையை தரக்குறைவாக பேசுவது, குடும்பங்களை கீழ் நடத்தி பேசுவது, இதெல்லாம் வந்து நிறைய அந்த பிக் பாஸ்ல வருதுங்க. நீங்க வேணா நோட் பண்ணி பாருங்க.
பிக் பாஸ் மாதிரியான ஒரு ஷோ, ஒரு பெரிய டிவி சேனல்ஸ் இதை பண்றாங்க, ஒரு பெரிய ஆக்டர் இதுல பண்றாங்கிற போது மொத்த மக்களோட பார்வையும் அந்த ஷோல தான் இருக்கும். அப்ப அந்த ஷோ என்னென்ன வரைமுறைக்கு உட்பட்டு நடத்தப்படணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, முதல்ல ஆரம்பித்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டெஸ்ட் எல்லாம் வச்சாங்க, நிறைய போட்டியெல்லாம் வச்சாங்க. அந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு இந்தந்த டைட்டில் தரோம், இந்தந்த இது தரோம், ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஹவுஸை ஃபுல்லாக நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் நல்ல மேனேஜ்மெண்ட்டு, அதெல்லாம் யாருமே குறை சொல்லலை. அதே மாதிரி கிச்சன் ஒர்க் ஃபுல்லாக ஒருத்தர் எடுத்துக்கணும், அவங்க தான் அதை மேனேஜ் பண்ணணும் அப்படின்றது. அப்புறம் அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது, ஒரு பிரிசன் மாதிரி ஒன்று உருவாக்கி சப்போஸ் தவறு பண்ணாங்க, ஃபில்த்தி லாங்குவேஜ் பேசுறாங்கன்னா அவங்க அந்த பிரிசனில் வைக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. இப்போ ரொம்ப மோசமாக போகுதுங்க. இது வந்து பிக் பாஸ் கிடையாது, இது வந்து லிவிங் டுகெதருக்கு இவங்க வந்து தொலைக்காட்சி நிறுவனம் வந்து நீ இந்த பையனோட இந்த பொண்ணோட நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, என்ன வேணால் இது பண்ணுங்க, எங்களுக்கு மார்க்கெட்டிங் வந்தால் போதும், டிஆர்பி ஏறினா போதும், பணம் வந்தால் போதும்.
இந்த சீசன்ல பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 20 போட்டியாளர்கள் போயிருக்காங்க. அவங்க வந்து மக்களே அந்த விமர்சனம் வச்சாங்க, இந்த 20 பேர் என்னத்தை சாதிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்புறீங்கன்னு கேள்வி.
முன்னாடி பிக் பாஸ்ல வந்தவங்கெல்லாம் சாதனை பண்ணவங்க, அப்புறம் சினிமாவில் நல்லா பிரபலமானவங்க, சினிமாலேருந்து வந்தவங்க, சினிமாவால் வந்து பாதிக்கப்பட்டவங்க, இல்லை சினிமாவில் வந்து திருப்பி வாழ்க்கையிலேருந்து திருப்பி வாழ்க்கை வரணும்னு நினைக்கிறவங்க, அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாங்க. அது நல்ல விஷயம். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து திருப்பி தன்னுடைய லைஃப்பை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம். இவங்க யாருங்க இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது யாருங்க? தப்பு தப்பாக அசிங்க அசிங்கமாக போடக்கூடிய கண்டென்ட்ஸை இவங்களே இவங்க ஆளுங்களை வச்சு இவ்வளோ பேர் என்னை பார்க்குறாங்க, இவ்வளோ லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு கொண்டு வந்துட்டு இவங்க தன்னை இன்ஃப்ளூயன்சர்னு காமிச்சிக்கிட்டு இவங்க பண்ணக்கூடிய அட்டகாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக பிக் பாஸில் ஒன்று பார்த்தேன், அந்த ஒரு அகோரி மாதிரி ஒரு பையன் கலையரசன், அவன்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க.
கலையரசன்.
அவனெல்லாம் எதுக்கு கொண்டு வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க? அவனெல்லாம் குற்றவாளியாக செல்ல வேண்டியவன், அவனெல்லாம் கொண்டு வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க மீடியாவில். எதுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க? என்ன ரீசன்? ஸோ இவங்களுக்கு குற்றவாளிகளை குற்றம் செய்யக்கூடிய ஆட்களை கூட இவங்க உள்ளே கொண்டு வருவாங்க. அப்படின்னா ரவுடிங்களை கொண்டு வாங்க, அவங்கள ப்ரொமோட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அவனாவது ரவுடி தொல்லை விட்டுட்டு நல்லபடியாக பிக் பாஸ் வந்து சம்பாதிச்சுட்டு போட்டோம். அதையே பண்ண மாட்டேங்கிறீங்க. இவங்க குற்ற எண்ணங்களை அதிகமாக உருவாக்குவதற்கான வழியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு நடக்குது.
என்னென்ன மாதிரியான வரைமுறைகள் இதுக்குள்ள கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க அந்த ஒரு பைலா வைக்கணுங்க அவங்க. இந்த வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது, இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணக்கூடியவர்கள் உடனே அந்த ஷோலேருந்து கட் பண்ணி வெளியில் அனுப்பிட்டா அதுக்கப்புறம் அவங்க எந்த மீடியாலையும் எடுக்கக்கூடாது. அது மெயினாக வேணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, இதுலேருந்து வெளியில் போனதுக்கு அப்புறம் மற்ற மீடியாக்களுக்கு போகிறாங்க. அங்கே இன்னும் கேவலமாக போகுது.
இவங்களுக்கு போட்டி அவங்க பண்றாங்க. அது இல்லாம இந்த மாதிரியான தவறுகள், இந்த பிக் பாஸ் ஷோக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, இது மக்களுக்காக செல்லக்கூடிய ஒரு இது, இதுல ஒரு மெசேஜை கன்வே பண்றோம். அப்ப இது பப்ளிக்கோட மெயின் என்டர்டெயின்மெண்ட்டு. அப்ப இதை பார்க்குறவங்களுக்கு அதுல என்டர்டெயின்மெண்ட்டும் கிடைக்கணும், நல்ல ஒரு மெசேஜும் கிடைக்கணும், சோஷியல் அவேர்னஸ் இருக்கணும் அப்படின்றத காட்டுற மாதிரியான கான்செப்ட் இருக்கணும். ஸ்கிரிப்டே எழுதி கொடுத்து கூட நடிக்க சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பட் அந்த மாதிரியான கான்செப்டாக இருக்கணும். இன்னொன்று, இதில் அந்த வரைமுறையை மீறி போகிறவங்கள இமீடியட்டாக எடுத்துடணும். முதல்ல ஒரு தடவை பண்ணினாங்க, மோகன் வைத்தியான்னு ஒருத்தர் பண்ணினார். பண்ணும்போது அவர் ஏதோ ஒன்று பேசுகிறாருன்னு இமீடியட்டாக அவர் பிக் பாஸ் எதுவும் வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ இருந்தது அதெல்லாம். இப்போது அதை டெவலப் பண்ணிக்கிட்டு அப்படியே தான் கொண்டு போகிறாங்க.
இன்னொன்று, ஆபாசங்களும் இரட்டை அர்த்தங்களும் தவறான பேச்சுகளும் மட்டும்தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கா?
இன்றைக்கி நிறைய அதுதாங்க போய்கிட்டு இருக்கு. பழைய முதல் பிக் பாஸ் வந்தெல்லாம் கிடையாதுங்க. முதல் 2 பிக் பாஸ் நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் சரியாகவே இல்லைங்க. முதல் 2 பிக் பாஸ் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தற்செயலாக போய் அவங்களே போய் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து திடீர்னு ஒரு ஆத்திரத்தில் பேசுறது, அப்புறம் மன்னிப்பு கேட்கறது, இந்த மாதிரிலாம் போச்சு. அது நேச்சுரலாக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே ஸ்கிரிப்ட் தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இது எந்த மெசேஜும் கொடுக்கல. பப்ளிக் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எந்த மெசேஜும் கிடையாது. அதில் சண்டை போட்டுக்கலாம், அடிச்சுக்கலாம், எவ்வளோ வேணால் அசிங்கமாக பேசிக்கலாம், எவ்வளோ வேணால் தரக்குறைவாக நடந்துக்கலாம், காதல் என்பதை கொச்சைப்படுத்தி காட்டுகிறார்கள், அவ்வளோதான்.
இப்போ விஜய் சேதுபதி தான் இந்த சீசன் அவர் ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் மேலேயும் விமர்சனம் வைக்கப்படுது. கண்டஸ்டன்ஸ்க்கு யாருக்குமே அவர் சரியா மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அவருக்கு தெரியுதுங்க நிதர்சனமா, இவங்க ஸ்கிரிப்டை வாங்கிட்டு வந்து இங்கே சும்மா நடிக்கிறதுக்கு தேவையில்லாமல் அசிங்கமாக பேசிக்கிட்டு தன்னை ப்ரமோட் பண்ணுறதுக்காக அசிங்கமாக பேசுறாங்கன்னு தெரியுதுங்க. அவர் ஒரு டீசெண்டான நடிகருங்க. அப்போ அவருக்கு தெரியும் இல்லையா? அப்போ அவர் என்ன பண்ணுவார் பின்னா? இவங்களுக்கு எப்படி அவர் மரியாதை கொடுப்பாரு? ஒருத்தர் ஒருத்தர் அசிங்கமான ஃபில்த்தி லாங்குவேஜில் பேசிக்கிறது இல்லை ரெட்டை அர்த்த கொச்சை வசனங்களை பேசும்போது அவர் வீட்டில் பொண்ணு வச்சிருக்காரு, பையன் வச்சிருக்காருல்ல, யோசிப்பார்ல. அதை படத்துக்காக ஹோஸ்ட் பண்ண வந்தவராக இருந்தாலும் கூட ஓரளவு தர்மத்தை பார்ப்பார்ல. கமல் ஏன் பண்ணலை நீங்க கேட்கலாம். கமல் பண்ணவே மாட்டாருங்க. அவருக்கு முத்தம் கொடுக்கறது கூட காமம் கிடையாதுன்னு வருங்க அவரு. அது கூட காமம் இல்லை, ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு வருங்க. அதனால தொடர்ந்து தொலைக்காட்சிகள் நல்லதை செய்யணும் சமூகத்திற்குன்னு நினைச்சாங்கன்னா, நல்ல கருத்துக்களுடைய விஷயங்களை அவங்க முன்னெடுத்து சென்றாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்றேன்.
ஓகே மேடம், கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது நன்றி.
ரொம்ப நன்றி.